தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Tirupur மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தோரணவாவி என்னும் அழகிய கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மலை முருகன் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அருள்மலை என்று அழைக்கப்படும் தோரணவாவி முருகன் திருக்கோவில் ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்துள்ளது. சுமார் 60 படிக்கட்டுகள் காணப்படுகிறது. தெற்கிலிருந்து தொடங்கும் படிகளுடன் கிழக்கு நோக்கியவாறு அமைந்திருக்கிறது திருக்கோவில். இந்த படிகள் 1957ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. கோவிலின் வெளிச்சுற்றில் காசி விஸ்வநாதரின் தனி சன்னதி அமைந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விசாலாட்சி சமேத லிங்கேஸ்வரர், நவகிரகங்கள், சனி பகவான், நாகர் சிலைகள் உடனான ஸ்ரீ விநாயகர் மற்றும் 600 முதல் 700 ஆண்டுகள் பழமையான ஒரு மண்டபம் என்று ஆலயம் மிக விசாலமாகவே அமைந்திருக்கிறது. அந்த பழமையான மண்டபத்தில் இருக்கும் தூண்களில் மிக நுணுக்கமான சிற்பங்கள் நிறைய செதுக்கப்பட்டுள்ளது. அந்த மண்டபம், மண்டப தூண்கள், கருவறை, அர்த்த மண்டபம் என்று அனைத்துமே வெள்ளை நிறத்திலேயே வண்ணம் பூசப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ லிங்கேஸ்வரர் சன்னதிக்கு அருகில் ஒரு குதிரை ஒன்று நின்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்தர் தன்னுடைய பிரார்த்தனைக்கு பிறகு சுப்பிரமணியரின் அருளால் பிரதிஷ்டை செய்திருக்கிறார் அந்த குதிரையை. ஆலயத்தில் துவஜஸ்தம்பம், பலிபீடம் மற்றும் மயில் வாகனம் ஆகியவை கிழக்கு பக்க வாசலில் திருக்காட்சி அளிக்கிறது. கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து கோவில்களிலும் கார்த்திகை தீப திருவிழாவின் பொழுது பயன்படுத்தப்படும் விளக்கு தூண் இந்த ஆலயத்திலும் நுழைவு வாயிலேயே அமைந்திருக்கிறது. ஆலயத்தின் கருவறையில் முருகப்பெருமான் நின்ற திருக்கோலத்தில் திருக்காட்சி அளிக்கிறார். விநாயகர், இடும்பன், கன்னிமார்கள், காலபைரவர், சனீஸ்வரர் ஆகியோருக்கும் தனித்தனியாக இங்கு திருவுருவங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அருள்மலை முருகன் கோவில் தினசரி காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் 6:30 மணி வரையிலும் ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும். அமாவாசை, கிருத்திகை போன்ற முருகப்பெருமானின் விசேஷ நாட்களில் பகல் முழுவதும் ஆலயம் திறந்தே இருக்கும். அருள்மலை கிருபாகர சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தினசரி 4 கால பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் வைகாசி விசாகம், கந்த சஷ்டி விழா, பங்குனி உத்திரம், தைப்பூசம் ஆகிய திருவிழாக்கள் இங்கு வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து சரியாக 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் தோரணவாவில் அருள்மலை முருகன் திருக்கோவில் அமைந்துள்ளது. கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்தும் திருப்பூரிலிருந்தும் ஏராளமான பேருந்து வசதிகளும் அமைந்துள்ளது. இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.